கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒன்று நாளாகமம் பதினேழு இருபத்தி ஏழு. இப்போதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படிக்கு அதை ஆசீர்வதித்தருளினீர். இந்த தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் தேவன் செய்தருளின சகல நன்மைகளையும் இரக்கங்களையும் நினைத்து தன்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை துதித்த பின்பு இந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிறான். தேவன் தன்னுடைய வீட்டை ஆசீர்வதித்தால் அது என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று அவன் எண்ணினான். தாவீது தன்னுடைய பரலோக பிதாவின் மேல் கொண்டிருந்த ஒரு ஆச்சரியமான விசுவாசம் தாவீதையும் தன்னுடைய குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதித்தார். தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவனுடைய வீட்டில் உள்ள சகல அசுத்தங்களையும் அப்புறப்படுத்த வைத்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வீடுகளில் பொல்லாப்பு காணப்படுமாகில் நீங்கள் ஜெபித்தாலும் ஆசீர்வாதங்கள் உண்டாகாது. ஆகவேதான் இதை அறிந்த தாவீது தேவனுடைய பார்வையில் தயவை பெற்று அனுபவிக்கும்படி சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான். இன்றைக்கு உங்கள் வீட்டில் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிப்பது ரொம்ப அவசியம். அவருடைய பிரசன்னம் இல்லைன்னா உங்களுடைய வீடு குழப்பங்களினாலும் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இவைகளினால் ரொம்ப கஷ்டப்படும். சமாதானம் அப்படின்றத கொஞ்சம் துளி கூட உங்களால் அனுபவிக்க முடியாது. இந்த வீட்டில் சமாதானம் இல்லைன்னா அந்த வீடை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள முடியாது. உங்களை பார்க்கிறவர்கள் உங்கள் குடும்பத்தில் இயேசு வாசம் பண்ணுவதை பார்க்கும்படி கர்த்தர் இறங்கி வந்து உங்கள் வீட்டில் வாசம் பண்ண வேண்டும். உங்கள் குடும்பம் கர்த்தரால் பாதுகாக்கப்படலைன்னா சாத்தானுடைய தாக்குதலுக்கு உள்ளாக நேரிடும். அதன் விளைவாக இன்னும் மோசமான காரியங்கள் நடக்கலாம். ஆகவே பிரியமானவர்களே, தேவன் உங்கள் குடும்பத்தை பொறுப்பேற்க வேண்டும் என்றும் ஆசீர்வாதத்தின் அடுத்த நிலைக்கு உங்களை எடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் விரும்புகிறார். ஆகவே உங்கள் குடும்பத்தை சுத்திகரித்து உங்கள் வீடு ஆசீர்வதிக்கப்படும்படி அவரை தேடுங்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்கள் ஒவ்வொருவருடைய வீட்டையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் ஆசீர்வதித்தால் தான் சகல நன்மைகளையும் இரக்கங்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அப்பா. எங்கள் வீடுகளில் நீர் உலாவி வரும்படி எங்கள் வீடு உமக்கு முன்பாக பரிசுத்தமாயிருக்கட்டும் அப்பா. நீர் எங்கள் குடும்பங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்திற்கு சாட்சியாக மாற்றுவீராக. ஆண்டவரே, நீங்கள் ஆசீர்வதிச்சா நாங்கள் விரும்புகிற நன்மைகள் நடக்கும். நீங்கள் ஆசீர்வதிச்சா ரொம்ப நாள் தடைபட்ட காரியங்கள் நடக்குமப்பா. நீங்கள் ஆசீர்வதிச்சா எங்கள் குடும்பங்களில் சமாதானம் உண்டாகுமப்பா. நீங்கள் ஆசீர்வதிச்சா உம்முடைய ரட்சிப்பு எங்கள் குடும்பங்களில் உண்டாகும். ஆகவே எங்கள் வீட்டை ஆசீர்வதிங்கப்பா. உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். யார் யார் எங்கள் வீட்டிலே சமாதானம் வேணும், சந்தோஷம் வேணும்னு கேட்குறாங்களோ, அவங்க வீட்டை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.